செவ்வாய் ரிஷப லக்னத்தின் 12ஆம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய்னு வந்துட்டா என்ன வரணும் உங்களுக்கு? வீரம், கோபம், முரட்டுத்தனம், முரடு, யூனிஃபார்ம், மருத்துவம், மருத்துவம் படிக்க போறாரியா, கட்டிடம், அதிகாரம், குறைந்த அளவு பாபத்துவத்தில் நெருப்பு இல்லையா? இதெல்லாம் திருப்பி திருப்பி எழுதி போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். 12 ஆதிபத்தியங்களுக்கும் எழுதி போட்டிருக்கேன். சரி, இங்கே செவ்வாய் 7ஆம் அதிபதியாக அவர் இங்கே சுபத்து 40 மார்க்கு தான் லக்னத்தில் செவ்வாய் இருந்தா. இங்கேயும் 40 மார்க்கு தான் பகை விடவருக்கு, இங்கேயும் 40 மார்க்கு தான். பாபகிரகன்றது தலைகீழாக வரும், 2.5 மார்க் போடுவேன். இங்கே அவர் 5வது வீட்டில் இருக்கிறார், இங்கேயும் 40 மார்க் தான். இது 12ஆம் அதிபதி விரையாதிபதின்ற போது அவருடைய மார்க்கை நான் குறைச்சிருவேன். 6 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார், 1.5 மார்க் போடுவேன். 7 ஒரு நிலையில் இதுவும் 1.5 மார்க் தான் போடுவேன். 8 சுபத்துவமாக இருந்தாலும் 40 மார்க்கு தான். ஸ்தான பலத்திற்காக 70 மார்க்கு, ஆனாலும் ஸ்தான பலம் அடையக்கூடாது. 10ஆம் இடம் அப்படியே தூக்கி 90 மார்க் போட்டுருவேன். 70 மார்க் தாராளமாக போடுவேன், 1.5 மார்க் போடுவேன். இவ்வளோதாங்க.